சொல்லுமா, அவசரமா எங்களை வர சொன்ன, இப்ப அமைதியா உட்காந்துட்டு இருக்கியேம்மா. ஆமாம்மா, நான் கூட அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருந்தேன். நீ அதட்டி கூப்பிடுவ, பயந்து போய் இங்க வந்து உக்காந்துட்டேன். என்ன விஷயமா?
அது ஒண்ணு இல்லப்பா, இந்த வீட்ல நீங்களும் இருக்கிறீங்க, அது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் கூட்டேன். ஏன்னா நீங்க தான் இந்த வீட்ல நடக்கிற எந்த விஷயத்திலயும் தலையிட மாட்டீங்களே.
வீட்ல ஏதாவது பிரச்சனைனா தலையிடலாமா? நம்ம வீட்டுலதான் எந்த பிரச்சனையும் இல்லையே. நீ பாட்டுக்குன்னு உன் வேலையை பாத்துக்கிற, சின்ன பொண்ணு நந்தினியும் வீட்டை பாத்துக்கிட்டு அவங்க வேலையை பாத்துக்கிறாங்க. வேற என்னமா நம்ம வீட்டுல பிரச்சனை?
ஆமாப்பா, இந்த வீட்ல ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கிறீங்க. இல்லனா உங்க மனசோடைய ஆழ் மனசுல போய் இந்த வீட்ல பிரச்சனையே இல்லன்னுட்டு உங்களை யாரும் நம்ப வச்சிருக்காங்க. சின்ன பொண்ணுக்கா, என்னக்கா ஆன்ட்டி ஒரு மாதிரியா குதர்க்கமா பேசுது?
தெரியலடி, அத்தை உன் புருஷனையும் என் புருஷனையும் கூப்பிடும் போதே ஏதோ பஞ்சாயத்துன்னு தெரிஞ்சு போச்சு. என்ன ஏதுன்னு நின்னு வேடிக்கை பாப்போம்.
ஏன் சின்ன பொண்ணு, என்ன அம்மா ஒரு மாதிரியா பேசுறாங்க? வீட்டுல உனக்கும் அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல உனக்கும் நந்தினிக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஐயா மாமா, இந்த வீட்ல ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதுதான் எனக்கு சின்ன பொண்ணாக்காக்கு ஒரு பிரச்சனையா இருக்குது. ஆனா இப்ப ஆன்ட்டிக்கு என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியல.
மா, என்னம்மா எதா இருந்தாலும் சொல்லுமா. கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அமைதியா இருந்தா எப்படி?
அது ஒண்ணு இல்ல கார்த்தி, இப்ப நான் இந்த வீட்ல கொஞ்சம் முக்கியமான முடிவு எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வயசாகி போச்சு பாரு, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துருவேன் பாரு.
அத்தை என்ன வார்த்தை பேசுற நீ? உனக்கு என்ன வயசாகி போச்சு? நீ என்ன சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன்னு சொல்ற?
நான் சொல்லலமா, நீங்க ரெண்டு பேரும் அப்படிதானே நினைக்கிறீங்க, அப்படிதானே ரெண்டு பேரும் வேண்டிக்கிறீங்க நான் போய் சீக்கிரம் சேரணும்னுட்டு.
ஐயோ அத்தை, என்ன நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? நாங்க ஒரு நாள் அப்படியெல்லாம் நினைச்சதெல்லாம் அப்படியெல்லாம் பேசினதில்ல.
இங்க பாருங்க, உங்ககிட்ட எல்லாம் சண்டை போட இப்ப நான் தயாரா இல்ல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் அப்படிதான் நினைக்கிறீங்க. நான் உங்ககிட்ட என் நேரமும் கத்தணும், சண்டை போடணும், அதால இந்த வீட்ல என் நேரமும் சண்டை சச்சரவா இருக்கணும், என் நிம்மதி கெட்டு போகணும், நான் கூடிய சீக்கிரம் போய் சேரணும், அதானே உங்க ரெண்டு பேரோட எண்ணம்.
அத்தை.
சின்ன பொண்ணு, என்ன எங்க அம்மா என்னென்னவோ சொல்றாங்க? ஆனா நீ என்கிட்ட என்ன சொன்ன? உங்க அம்மா முன்ன மாதிரி கிடையாது, இப்ப ரொம்ப மாறிட்டாங்க, அமைதியா இருக்கிறாங்க, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கிறாங்க தானே சொன்ன. அதால தானே நானும் இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா எங்க அம்மா என்னென்னவோ சொல்றாங்க. அப்ப இந்த வீட்டுல என்ன நடக்குது சின்ன பொண்ணு?
நந்தினி, என்ன அம்மா சொல்றதெல்லாம் உண்மைதானா?
இங்க பாருப்பா கார்த்தி, சின்ன தம்பி, அவங்க ரெண்டு பேரும் எதுவும் திட்ட வேணாம். அவங்க அப்படிதான். நாய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது வாழை ஆட்டிக்கிட்டு போக வேண்டிய இடத்துக்கு தானே போகும். அந்த மாதிரிதான் இவங்களும். இவங்களை திட்டுறதோ இல்ல திருத்துறதோ ஒன்னும் வேலைக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டுதான் நான் அமைதியாயிட்டேன். இப்போ உங்க எல்லாரையும் கூட்டது இவங்களை திட்டுறதுக்கோ சண்டை போடுறதுக்கோ இல்ல. எனக்கு என்ன இந்த வீட்டுல சில பொறுப்பும் கடமையும் இருக்குது, அதை நான் செய்யணும்ல.
மா, என்னம்மா நீ என்ன பொறுப்பு தவறிட்ட? நீ என்ன உன் கடமையை செய்யாம விட்டுட்ட? அப்பா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு நாங்க சின்ன வயசா இருக்கும் போதே போய் சேர்ந்துட்டாரு. அப்போ நம்ம கிட்ட பெரிய வசதியெல்லாம் கிடையாது, சொந்த பந்தமும் பெருசா நம்மள கண்டுக்கல. ஆனா நீ ஒத்த மனுஷியா அந்த சின்ன வயசுல இருந்து எங்களுக்காக போராடணுமா, எங்களை நல்லா படிக்க வச்ச, எங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வந்த. அது மட்டுமாமா பண்ண நீ உன் வயசுக்கு மீறி எங்களுக்காக கஷ்டப்பட்டு ராத்திரி பகலன் பாராம உழைச்சி அந்த காசுல சீட்டு கட்டி சேர்த்து வச்சு எங்கெங்கெல்லாம் குறைஞ்ச விலைக்கு மண்ணுங்க கிடைக்குதோ, எது எதுலலாம் பணத்தை போட்டா நாளைக்கு அது லாபமா மாறுமோன்னு தெரிஞ்சு எங்களுக்காக ஒவ்வொன்றா பார்த்து செஞ்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோமா நாங்க.
எல்லாம் சரிதான்ப்பா, அதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஆனா நேத்து வந்தவங்களுக்கு அதெல்லாம் புரியாது.
அத்தை எனக்கு புரியும் அத்தை. பத்து வருஷத்துக்கு மேல இந்த வீட்டுல நான் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவர் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிக்கிறார் அத்தை.
எல்லாத்த பத்தி சொல்லி தான் நீ எனக்கு கொல்லி வைக்க பாக்குறல்ல, உன்கிட்ட நான் பேசல. இங்க பாருப்பா சின்ன தம்பி கார்த்தி, நீங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு எங்கெங்கெல்லாம் மண்ணு மனையெல்லாம் குறைஞ்ச விலைக்கு விக்குது, எங்கெங்கெல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இடம் இருக்குதுன்னுட்டு இருக்கிற காசுக்கு வாங்கி போட்ட நிலமெல்லாம் இன்னைக்கு சுத்தி பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, கம்பெனின்னு சொல்லிட்டு வளர்ந்து போய் நம்ம இடத்த வாங்குறதுக்கு போட்டி போடுறாங்க. உங்களுக்கும் தெரியும் தானே?
தெரியுமா, எத்தனையோ பேர் என்கிட்ட கூட வந்து அந்த இடத்துக்கு இத்தனை லட்சம் தரோம், இந்த இடத்துக்கு இத்தனை லட்சம் கொடுக்குறோம், இடத்த கொடுங்கன்னு சொல்லிட்டு விலையெல்லாம் பேசுவாங்க. விற்கிறதுக்கெல்லாம் இப்ப ஒன்றும் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் அதுல பெருசா ஆர்வம் காட்டுறது இல்ல. உங்ககிட்ட கூட எத்தனை தடவை சொல்லியிருக்கலாமா?
சின்ன பொண்ணக்கா, அப்போ நம்ம கிட்ட இவ்வளவு சொத்து இருக்குதாக்கா? நான் கூட ஏதோ நம்ம கிட்ட இந்த வீடும் ஆன்ட்டி கிட்ட கொஞ்சம் நகையும் வெளியில ஏதோ ஒரே ஒரு இடம் மட்டும் தான் இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் பேசிக்கிறத பார்த்தா நம்ம கோடீஸ்வரி அக்கா.
ஆமாண்டி, உங்க மாமாவும் சொல்லி இருக்கிறாரு நமக்கு வெளியில ஒரு நாலஞ்சு இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா அதெல்லாம் இவ்வளோ விலை போற மாதிரியான இடம்ன்றது எனக்கு இப்பதாண்டி தெரியுது.
ஏமா நம்ம சொத்து பத்து பத்தி எல்லாம் இப்ப நீங்க பேசுறீங்க?
ஆமாப்பா, பேச வேண்டிய நேரம் வந்து போச்சு, அதான் பேசுறேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, ஒரு நாளைக்கு வேலைக்கெல்லாம் போவாம லீவை போட்டுட்டு ஒரு நல்ல வக்கீல இங்க கூட்டுக்கிட்டு வரீங்க. வேணாம் வேணாம் வேணாம், நீங்க ஒரு நல்ல வக்கீல் கிட்ட என்ன கூட்டுக்கிட்டு போறீங்க.
ஏமா லாயரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ஐயோ கார்த்தி, இது கூட உங்களுக்கு தெரியலையா? ஆன்ட்டி சொத்தெல்லாம் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்ல ஆன்ட்டி? ம், ஆமாப்பா, இப்ப நம்ம கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிரிக்க வேண்டிய அவசியம் வந்து போச்சு. அதுக்கு தான் ஒரு நல்ல வக்கீல பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன அவர்கிட்ட கோட்டுக்கிட்டு போ.
இல்லம்மா, சொத்தை பிரிக்கிறதுல இப்ப எனக்கு விருப்பமே இல்ல.
இங்க பாருப்பா, நான் சொல்றத நீங்க செஞ்சு ஆகணும். சொத்தை பிரிச்சு ஆகணும்.
சரிம்மா, உன் விருப்பம் என்னவோ அப்படியே நடக்கட்டும். நான் வரமா.
அத்தை, நாங்க பெருசா மதிக்கிற சொத்தே நீதான். எங்களுக்கு நீ மட்டும் போதும் அத்தை, சொத்தெல்லாம் வேணாம் அத்தை.
உன் நடிப்பெல்லாம் இந்த பின்னாடி நிக்கிறாளே அவகிட்ட போய் நடி. தள்ளு. அக்கா, இப்ப எதுக்கு ஆண்டிய தடுக்கிற? சொத்தை பிரிச்சா பிரிச்சுட்டு போகட்டுமேக்கா, நல்ல விஷயம் தானே. ஆண்டி உன் பேருக்கு ஏதாவது சொத்தை எழுதி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நீயும் பல வருஷமா காத்துக்கிட்டு தானே இருந்த. இப்ப எதுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ற?
ச்சே, ஆளாளுக்கு ஆக்டிங்ன்றாங்க. கஷ்டப்பட்டு கண்ணீரெல்லாம் வர வச்சேன். இந்த அத்தை என்னன்னா காரி துப்பிட்டு போகுது.
ஐயோ, அந்த குட்டி பிசாசும் என் மாமியும் ஒண்ணு சேர்ந்துக்குன்னு என்ன பாடா படுத்தி எடுக்குதுங்க. நல்ல கரிய மீனை வாங்கி ஆக்குற வீட்டுல கூட இவ்வளோ பாத்திர பண்டம் வந்து சேராது. ஆனா ஓசிலேயே குழம்பு வாங்கி குடும்பம் பண்ற நம்ம வீட்டுல எப்படி இவ்வளோ பாத்திர பண்டம் வந்து சேர்ந்துச்சு? இந்த பாத்திரத்தெல்லாம் நான் கழுவி எடுக்கிறதுக்குள்ள என் பூ போன்ற பாதம் புண்ணாயிடுமே. எல்லாத்துக்கும் காரணம் அந்த குட்டி சாத்தானா தான் இருக்கும். அந்த சாத்தான் தான் என் மாமி மண்டைக்குள்ள பூந்துக்கிட்டு மந்திரம் ஓதுதுன்னு நினைக்கிறேன். குட்டி பிசாசே குட்டி பிசாசே உன் தொல்லை தாங்கலையே, அடி குட்டி பிசாசே குட்டி பிசாசே உன்னால தூங்கலையே. ஹலோ, என்ன என்ன கூட்டிங்களா? கூட்டிங்களாவா? இவளை யார் இங்க வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சது? ஓ, நாம குட்டி பிசாசே குட்டி பிசாசேன்னு பாடின உடனே நம்மளதான் கூப்பிடுறாங்கன்னுட்டு வந்து நிக்கிறா பழக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, அவ ஒரு குட்டி பிசாசுன்றத அவளே ஒத்துக்கிறா. சொல்லுங்க, என்ன கூப்பிட்டீங்களா? கூப்பிட்ட மாதிரி கேட்டுச்சு, அதான் வந்தேன். தமனா? ஆமா, நான் தான் உன்னை கூப்பிட்டேன். எங்க மாமி சொல்லிச்சு நீ ரொம்ப நல்ல பொண்ணா மாறிக்கிட்டு வரியாமே, நீ இப்பெல்லாம் எது சொன்னாலும் கேட்டுக்கிறியா புரிஞ்சுக்கிறியாமே. இங்க பாருங்க, நான் எது சொன்னாலும் கேட்டுக்கிறேன்னா அது பாட்டி கிட்ட மட்டும்தான், அவங்க கிட்ட இல்ல.
ஆமா ஆமா, தெரியும் தெரியும். நான் தான் இந்த வீட்ல இருந்து எல்லாத்தையும் பாக்குறேன்ல. நீ பாட்டி சொல்றத அப்படியே கேட்டுக்கிற. சரி, இப்ப அதுக்கு என்ன? அது ஒண்ணு இல்லடி வெண்ண, இந்த பாத்திரம் எல்லாம் கிடக்குதுல்ல. நிறுத்துங்க நிறுத்துங்க. நான் என்ன என்னதுக்கு நீங்க என்ன பார்த்து வெண்ணன்னு சொன்னீங்கல்ல? வெண்ணன்னு சொன்னது ஒரு தப்பான வார்த்தையா தமனா? வெண்ண போல வெண்மையான முகமும் முகம், அப்புறம் வெண்ணைய விட வெண்மையான குணமும் குணம். அப்படிப்பட்ட வெண்மைக்கு பேர் போன ஒன்ன பார்த்து வெண்ணன்னு சொன்னது ஒரு குத்தமாடி? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லிக்கோங்க. சரிடி வெண்ண, கண்ணு அப்படி உருட்டி உருட்டி பார்க்காத. இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இந்த கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிடு. எங்க பாருங்க, அதெல்லாம் என்னால செய்ய முடியாது. நீங்க என்ன புகழ்ந்து பேசுனீங்கன்றதுக்காக நான் ஒண்ணு இவ்வளவு பாத்திரத்தெல்லாம் கழுவ முடியாது. அப்படியே இந்த வீட்டுல ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா அத பாட்டி சொன்னா மட்டும்தான் செய்வேன். நீங்களா சொன்னா என்னால செய்ய முடியாது. எப்படியாவது இவள ஐஸ் வச்சு இந்த வேலையை இவ தலையில கட்டிடலான்னு பார்த்தா பாட்டி சொன்னாதான் செய்வாளாமே இவ. இந்த மாமி வேற படுத்து தூங்கிக்கிட்டு இருக்குது. இப்ப அது வாயை திறந்து சொன்ன மாதிரி இருக்கணும், இவ இந்த வேலையை செஞ்சு முடிச்ச மாதிரி இருக்கணும். என்ன பண்றது? ஏ தமனா, இந்த பாத்திரத்தெல்லாம் உன்னை கழுவ சொன்னதே உன் பாட்டி தாண்டி. முடியாது முடியாது. என் பாட்டி வாயை திறந்து கழுவுமான்னு சொன்னாதான் நான் கழுவுவேன். பாட்டி வாயை திறந்து கழுவேன்னு சொன்னாதான் கழுவுவாளாமே இந்த கை சடை. எங்க போறீங்க? நீதான் பாட்டி சொன்னாதான் கழுவுவேன்றல, அதான் உன் பாட்டிய சொல்ல வைக்கிறேன். அங்கே நில்லு. எப்பா நல்ல வேலை இந்த வீட்டுல பச்சை குழந்தைன்னு ஒண்ணும் கிடையாது. இல்லைன்னா இந்த கொரட்டை சத்தத்துக்கு குழந்தைங்க மிரண்டு ஓடி போயிருக்கோம். மாமி மாமி, ஓ மாமி, மாமி மாமி மாமி, ஓ மாமி மாமி மாமி. ஏய், என்ன உடம்பு முடியாம தானே படுத்துட்டு கிடக்குற? உன் புருஷன்கிட்ட காட்டின வேலைய இப்ப என்கிட்ட வந்து காட்டுறியா என்ன? ஐயோ மாமி, இப்ப நீ தூங்கு. உன்னுடைய தூக்கம் தான் இப்ப எனக்கு நல்லது. ஆனா நான் கேக்குற ஒண்ணுக்கு மட்டும் பதில சொல்லிட்டு தூங்கு மாமி. என்னடி மாமி, நீ அந்த தமனாவை நல்லா மாத்தி வச்சிருக்கிற. அவளுக்கு உன் மேல பாசம்னா பாசம், மரியாதைனா மரியாதை.
அதுக்கு என்னடி இப்ப தூங்குறவளை எழுப்பி இப்ப இதை சொல்லணுமா என்ன? இல்ல மாமி, ஐயோ பாவம், நம்ம வீட்ல வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறாளேனிட்டு தட்டு நிறைய சோத்த போட்டு குழம்பு ஊத்தி சாப்பிடுடின்னு சொல்லி கையில கொடுத்தேன். சோத்த கொடுத்தோனே வாங்கி தின்னுவான்னு பார்த்தா சோத்த பாக்குறா, அப்படியே இங்க வந்து ஒன்ன பாக்குறா, ஒன்ன பாக்குறா, அப்படியே உள்ள போய் சோத்த பாக்குறா. ஏமா? அதத்தான் மாமி நானும் ஏன்னு கேட்டேன். அதுக்கு அவ சொல்றா, என் பாட்டி நல்லா தூங்குது, என் பாட்டி எந்திரிச்சு சாப்பிடுன்னு சொன்னாதான் சாப்பிடுவனிட்டு அடம் பிடிக்கிறா மாமி. அது மட்டும் இல்ல மாமி, நீ கைய கழுவிட்டு சாப்பிடுன்னு சொன்னாதான் அவ கைய கழுவிட்டு சாப்பிடுவாளாம். அட கடவுளே, சாப்பிடுறதுக்கெல்லாமா என்கிட்ட கேட்கணும், அதுவும் கைய கழுவுறதுக்கெல்லாமா என்கிட்ட கேட்கணும். ஆமா மாமி, நீ சொன்னதை அவ கேட்பாளாம். நீ என்ன பண்ற, இங்க இருந்துகிட்டே ஏமா தமனா கழுவிட்டு வேலைய பாருமான்னு ஒரு வார்த்தை சொல்லு மாமி. ஏமா தமனா, நல்லா கழுவிட்டு வேலைய பாருமா, இதெல்லாம் என்ன கேட்கணுமா? நல்லா கழுவுமா, தேய்ச்சி கழுவு, சுத்தமா கழுவு. என்ன பாட்டி சொன்னது காதுல விழுந்ததா இல்லையா? நல்லா கழுவிட்டு வேலையை பாருன்னு சொன்னாங்க. ஆ நல்லா கழுவு. விழுந்தது விழுந்தது. இங்க பாருங்க, எங்க பாட்டி சொன்னதால போனா போட்டேன்னு கழுவுறேன். அதையே நீங்க சொல்லி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செஞ்சிருக்க மாட்டேன். எப்பா பாட்டிக்காக உயிரை கூட கொடுப்பா போல இருக்குதே. எப்படியோ இத வச்சு இனிமே இந்த தமனாவை எப்படி வேலை வாங்கி விளக்க போறேன்னு பாரு.